திரும்ப திரும்ப இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதியார் வந்து வீரத்திலேயும் சொல்வாரு, தீரத்திலேயும் சொல்வாரு. வீரம் என்பது புறவயப்பட்டது, தீரம் என்பது பற்றை விட்ட நிலை, ஆசைப்படாதவனுடைய நிலை. எவ்வளோ அவனை சுத்தி இருக்கும்போது அது தொடாது நிற்கிறான் பார், அவனுக்கு பேர் தான் தீரன். அதனால தேகம் பொய் என்று உணர் தீரரை என் செய்வாய் மாயையே, இருமை அழிந்த பின் எங்கிருப்பாய் அற்ப மாயையே. எதங்கிரி கமலத்வந்தம் துவந்த தாப நிவாரணம்னு குருவனுடைய திருவடிகளை சொல்றது. அந்த பார்க்கிற அந்த ரெண்டு அடிகள் தான் ஒருமையை கொடுக்கும், இருமையை தீர்க்கும் அப்படின்ட்டு. நீ தரும் இன்பத்தை நேரென்று கொள்வேனோ மாயையே, சிங்கம் நாய் தர கொள்ளுமோ நல்ல அரசாட்சியை மாயையேங்கிறார். நீ தரும் இன்பத்தை நேரென்று கொள்வேனோ மாயையே, சிங்கம் நாய் தர கொள்ளுமோ நல்ல அரசாட்சியை மாயே. இது எங்கேருந்து பாரதியார்? கம்பன்டேந்து. அங்கதன் வந்து ராவணன் கிட்ட தூது போனப்புறம் வாலியினுடைய மகன் தெரிஞ்சப்புறம் இவனை வந்து இந்த பக்கம் இழுக்கிறதுக்காக இதெல்லாம் பேசி, என் நண்பனுடைய மகன் உன்னை உங்க அப்பனை கொன்ன உங்ககிட்ட போய் நீ எப்படிடா நீ இருக்க, அவங்ககிட்ட போய் நீ இருக்கலாமா அப்படின்லாம் அவனை நைச்சியமா பேசி நான் உனக்கு அந்த ராஜ்யத்தை தரேன் அப்படின்னும் போது அங்கன் அங்கதன் சொல்றான், ஒரு நாய் சிங்கம் வந்து ஒரு நாய் கொடுக்கறதை ஏத்துக்குமான்னு கேட்கிறான். எங்க ராவணன் சபையில நின்று. அங்கேருந்து பாரதியார் எடுக்கிறாரு, சிங்கம் நாய் தர கொள்ளுமோ நல்ல அரசாட்சியை நாயம், என் இச்சை கொண்டு உன்னை எற்றிடு, எற்றிடுனா உதைக்கிறது, எற்றிட வல்லேன் மாயையே, இனி உன் இச்சை கொண்டு எனக்கு ஒன்றும் வராது காண் மாயையே அப்படிங்கிறது. யாருக்கும் குடியல்லேன் யான் என்பது ஓர்ந்தனை ஓர்ந்தனன் மாயையே. எங்கேருந்து வருது? நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். அங்கிருந்தான் காலா உன்னை நான் சிறு புல்லென மதிக்கிறேன் வருது. உன்றன் போர்க்கு அஞ்சுவேனோ பொடியாக்குவேன் உன்னை மாயையே அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பாட்டு. நம்ம எல்லாரும் வந்து இது இதை ஆழ்ந்து பயின்று பழகி கொள்ள வேண்டிய கோட்பாடு. நம்ம எப்போதும் மாயையில தான் நம்ம சிக்கி கொண்டு வரோம். மனித வாழ்விலே துன்பம் யாவுமே மனதினால் வந்த நோயடான்வார் கண்ணதாசன்.
ஆமா.
அதான் மாயை தான் நமக்கு.
<laughs>
நீ.